ஒரு நாளைக்கு குமுதத்தில் எஸ்ஏபி அவங்க குமுதம் ஆஃபீஸ் FUNCTION வருஷம் வருஷம் நடத்துவாங்க.
ஓகே.
குமுதம் ஸ்டாஃபுக்கு போய் பர்ஃபார்ம் பண்ணணும். பர்ஃபார்ம் பண்ணதுக்காக சொன்னால் கரெக்டாக நாலு மணிக்கு போகணும். ரெண்டரை மணிக்கு பால்யூ ஃபோன் பண்ணுறார், இந்த மாதிரிப்பா லேடி ஆர்டிஸ்ட் யாரையும் கூட்டின்னு வந்துடாதப்பா, லேடி ஆர்டிஸ்ட்லாம் எங்கள் கேம்பஸ்குள்ளே விடுறதில்ல.
ஆ.
ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு லேடி ஆர்டிஸ்ட்டை பின்னாடி மைக்கில் பேசலாம், இன்னொரு லேடி ஆர்டிஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தபோது எங்கள் ட்ரூப்பில் வந்து ராமாயி வயசுக்கு வந்து விட்டான்னு ஒரு படம் வந்தது.
ஆ. ஆ.
அதில் இது உதயசங்கர்னு ஒரு பையன், அவன் எங்கள் ட்ரூப்பில் தான் நடிச்சிருந்தான்.
ஓகே.
அவனுக்கு டக்குன்னு பொம்பளை வேஷம் போட்டுடலாம் சார், லேசாக மீசை இருக்குண்ணா, நிறைய கேர்ள்ஸுக்கு இருக்குடா விட்றா அப்படின்னு சொல்லிட்டு யாரா கிட்ட வந்து பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவுக்கரசி என் ட்ராமாவில் பேக் பண்ணிட்டு இருந்தான் சப்ஸ்டியூட்டாக. ஸோ வடிவுக்கரசிக்கிட்ட போய் அப்போ இந்த மேக்ஸி எல்லாம் இவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, கொஞ்சம் வடிவுக்கரசி உன்னோட மேக்ஸியை கொடு அப்படின்னு. என்ன ரோ என்ன கூப்பிடாது, அந்த லேடிஸ் வரக்கூடாது, நீ மேக்ஸி கொடு. வடிவுக்கரசியோட மேக்ஸியை வாங்கிட்டு வந்து அவனுக்கு மாட்டி அப்படியே உஷா கேரக்டர் பண்ணி பண்ணி வச்சு அப்புறம் ட்ராமா முடிஞ்சோடனே சொன்னால், நாங்கள் நீங்கள் குமுதம் பத்திரிகையில், நானும் சின்ன வயசுலேருந்து குமுதம் படிக்கிறேன், குமுதம் பத்திரிகையில் உங்களுக்கு நான் ட்ராமா போடுறது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நான் வேற ஒன்றும் எதிர்பார்க்கல அப்படின்னு. அவர் எஸ்ஏபி நான் போனோன்னே, என்ன இவன் என்ன பையன் வேற ஒன்றும் எதிர்பார்க்கலங்கிறான், அந்த ஸ்கிரிப்டை வாங்கி பப்ளிஷ் பண்ணுங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குது ஸ்கிரிப்டுன்ட்டு அது பத்து வாரம் பப்ளிஷ் ஆச்சு.
சூப்பர்.
அந்த பத்து வாரமும் எப்படின்னா நாங்களே எங்கள் ஃபோட்டோ சீன்ஸ் ஃபோட்டோ எடுத்து எடுத்து போட்டுருவோம்.
ஆ.
அதுக்காக ஒரு வீட்டில் போய் எடுக்கிறது அந்த சீனு இந்த சீ முதல்ல வந்து அது ஃபஸ்ட்டு எபிசோடு மாத்திரம், ஃபஸ்ட்டு சீன் மாத்திரம் சின்ன புக்லெட்டாக வந்தது.
ஓ.
அடிஷ்னல் புக்லெட்டு இவ்வளோண்டு புக்கு இவ்வளோ இவ்வளோ தான் இருக்கும் அந்த புக்கு.
ஆ.
அது வந்தது கிரேசி தீவ்ஸ் இன் பாலவாக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட் சீன்லேருந்தெல்லாம் ரெகுலர் புக்கில் அது வந்து ஹிட் ஆயிடுச்சு.